ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நமக்கு வந்து நிறைய கோயிலில் வந்து ஃபங்க்ஷன் வரும், திருவிழாக்கள் வரும். அப்போ அந்த நேரத்தில் வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட கடைகள் எல்லாம் இருக்கும் மக்களே, சரியா? அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தான் நமக்கு இந்த மாதிரிப்பட்ட நல்ல பல வகையான ஐட்டங்கள், நொறுக்கு தீனிகள் வாங்கலாம் மக்களே, சரியா? அப்படியே கடையெல்லாம் சுற்றி பார்த்தோம் மக்களே, சூப்பராக இருந்துச்சு. லாஸ்ட்டு பார்த்தாச்சுன்னா கருப்பட்டி அல்வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய ஐட்டம் இருந்துச்சு. நான் இப்போ தான் பார்த்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் பார்த்ததும் சரி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன் மக்களே. டேஸ்ட்டு வேறு லெவல் கேட்டீங்களா. அதுக்கப்புறமா எங்கே போனோன்னா, அந்த நம்ம பழைய காலத்தில் கிளி ஜோசியம் பார்ப்பாங்க தெரியுமா மக்களே? பழைய காலத்தில் கிளியெல்லாம் வச்சு ஜோசியம் பார்ப்பாங்க. அது ஒரு இது நான் காட்டியிருக்கேன் பாருங்கள் மக்களே. அது இப்போ நிறைய இடத்துல இல்லை, அது அந்த திருவிழா இடங்கள்ல தான் அது மாதிரி வருது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமஸ் தேன்குழல் அழகாக போட்டுட்டு இருந்தார். ஏற்கனவே இது ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான். அவர் வந்து நல்லா அழகாக செம்பில் ஓட்டை போட்டு மாவு போட்டு சூப்பராக பண்ணிகிட்ருக்கார் மக்களே. பாருங்கள், வேறு லெவலு. அது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு ஸ்பெஷல் கேட்டலாம். பழைய காலத்திலே வந்து நான் சென்னையில் இருக்கும்போது இங்கேருந்து அங்கே உள்ளவங்க எல்லாம் கேட்பாங்க, அந்த ரவுண்ட் ரவுண்டாக ஒன்று இருக்கு இல்லையா அண்ணே, அதை கொஞ்சம் வாங்கிட்டு வாங்கன்னு. அதான் அந்த தேன் குழல் மக்களே. பழைய காலத்தில் 94ல் அதுவே வந்து நம்ம நிறைய பேருக்கு வாங்கி கொண்டு போயிருக்கோம் இங்கேருந்து சென்னைக்கு. இன்றைக்கும் அது நல்ல ஃபேமஸாக தான் இருக்குது மக்களே. சரி, அப்படியே வீடியோ பாருங்கள் மக்களே. வீடியோ பார்த்து ஒரு லைக்கை போடுங்க. யாரெல்லாம் வந்து இதை மாதிரி திருவிழா கடையில் போய் நல்லபடியாக ஸ்வீட்லாம் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டை போடுங்க மக்களே, சரியா? இதை பற்றி தெரியாத ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்படியே கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க மக்களே, சரியா? ஓகே, வேறு விசேஷங்கள் அடுத்த வீடியோவில் வரும். இப்போ வந்து கடைசியாக வந்து என்ன வரும்னு சொன்னாச்சுன்னா அந்த கிளி ஜோசியம். ஆனால் கிளி ஜோசியம் வந்து அவர் அந்த கிளியெல்லாம் திறந்து விடலை மக்களே. என்கிட்ட நல்லா சொன்னார், நீங்கள் வந்து கிளி ஜோசியம் பாருங்க. நான் சொன்னேன், என் தலைவிதியே இப்படி தான் இருக்குது, இனி கூடுதல் தலைவிதி ஒன்றும் நமக்கு கேட்காண்டான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, ஐயா பார்க்கவே வேண்டாம் ஏன்னு சொல்லிட்டு அதை மட்டும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன் மக்களே. அப்போ நீங்களும் பாருங்கள், கிளியை பாருங்கள், கிளி ஜோசியம். இது மாதிரி நீங்கள் யாரும் கிளி ஜோசியம் பார்த்துருந்தீங்கன்னா கிளி ஜோசியத்தில் என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்கள். ஓகே மக்களே, அப்போ வீடியோ பார்த்து ஒரு லைக்கு ஷேரும் போடுங்க. Bye bye, see you.